அஸ்ஸலாமு அலைக்கும். Hi hi hi, Musha's Moments YouTube சேனலை உங்கள் அன்புடன் வரவேற்கின்றோம். ஆமா, நீ யாரு?
என்னடா நீ யாருன்னு கேக்குறாய்? இவ்வளவு காலம் நான் ரெண்டு மாசம் தான் வீடியோ போடல, யாரோட செஞ்சோம்ன்றது கூட மறந்துட்டாரு இவரு.
ஆமா, ரெண்டு மாசம் ஆச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களை சந்திக்கிறத நான் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய புது விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறோம்.
அதுதான் ஸ்பெஷலான ஒரு தோசை செய்ய போறோம். நீங்க நிறைய தோசை திண்டிக்கலாம், ஆனா இத மாதிரி ஒரு தோசை திண்டிக்க மாட்டீங்க.
அது நான் சொல்ற டயலாக். நீங்க பல தோசைகளை திண்டினாலும் இதை மாதிரி ஒரு தோசை திண்டிக்க மாட்டீங்க. அப்படி சொல்லணும்.
என்னடா கடலையை வச்சு நாங்க ஒரு தோசை செய்ய போறோம்.
கடலையால தோசை வாங்க தின்னு பாருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க.
என்னோட சேனலுக்கு புதுசு என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நான் கடலை வச்சு kadala dosa செய்ய பார்த்தா இவர் அந்த கடலையை வச்சு இவர் தீனி போட்டுக்கிறாரு. பாருங்க காய்ஸ். இப்போ என்னென்னு என்ன செய்முறை விளக்கத்துக்கு போகலாம். அஞ்சாறு ஊற வச்சுக்கிற கடலையை நாங்கள் கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கலாம்.
தேவையான அளவு உப்பு.
அதுக்கு பின்னால் தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். கடலை மாவை கச்சிதமாக செஞ்சிட்டோம். நாங்கள் அதை எடுத்து பாத்திரத்தில் போட்டுக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ ஜூஸியெல்லாம் வடியுதுன்னு. நாங்கள் இப்போ சீரகத்தை வறுக்கிறத தான் பார்த்துட்டு இருக்கிறோம். சீரகம் போடுற நல்லா டேஸ்ட்டை கூட்டுறதுக்கு நீங்கள் சீரக மிட்டாய் திண்டிக்கிறீங்களா? அந்த என்னடா சொல்கிறது, பள்ளி மிட்டாய், அதான் மாதிரி தான். நான் சீரகத்தை வறுத்துட்டோம். அதை எடுத்து கடலை மாவு தோசையில் போட்டுக்கலாம். அதை நல்லா இப்போ கலந்து விட்டுக்கலாம். தோசைக்கல் நல்லா ஹீட் ஆகிட்டு பாருங்க. தோசையை சுட்டு எடுத்துக்கலாம்.
ம்
அதோட கொஞ்சம் ஆயில் பூசிக்கலாம். என்னென்னு சொன்னால் தோசை நல்லா அப்போ தான் கலந்து வரும்.
இன்னும் கொஞ்சம் போடு இது.
ஆயில் போடும் ஜி.
சரி, இதுக்கு வந்து ஊத்து.
என்னடா ஆச்சு? முதல் தோசை பார்த்தீங்கன்னா சொன்னால் கொஞ்சமாக சொதப்பிருச்சு. அடுத்த தோசை பாருங்கள், வேறு லெவலில் போட்டு காட்டுறேன். பாத்தியா?
பிஞ்ச தோசைக்கு என்னையா ஆக்ஷனு தூக்கி அங்கால போட்டுறாத.
மொதல் தோசை கொஞ்சமாக சொதப்பிருச்சு. இந்த ப்ரெஷ் இல்லாமல் நான் இன்னொரு விதத்தில் ட்ரை பண்ண போகிறோம், அம்மா விதத்தில். இதெல்லாம் அம்மா விதம்னு எங்களோட அம்மா இப்படித்தானே செஞ்சு காட்டுவாங்க.
அம்மா விதம்.
அதை மாதிரி தான் இப்போ ட்ரை பண்ண போகிறோம். அதை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தோசையை மெல்லிசாக போட்ட போட்டுங்க. ஏன்னு சொன்னால் இல்லைன்னு சொன்னால் தோசை வேகிறதுக்கு லேட் ஆகும். ஆமாம், அல்ஹம்துலில்லான்னு சொல்லி இப்போ சரியாக வந்தீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம், வெயிட் அண்ட் see. இப்போ நாங்கள் தோசையை மறுப சைடுக்கு திருப்பி போட்டுக்கலாம். ஹை,
சரி, நாங்கள் தோசை செஞ்சு எடுத்துட்டோம். பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான தோசை நாங்கள் செஞ்சிட்டோம்.
என்னடா விசிறி காத்தடிச்சிருக்கீங்கன்னு பார்க்குறீங்களா? இது என்னத்துக்குன்னு சொன்னால் ஓவர் ஹீட் ஆகினா எங்களுக்கு தோசை சுத்த கிடைக்காது. அதனால தான் இதை கொஞ்சம் சூட்டை தணிக்கிறேன்.
அப்ப வந்தான் தலைவர் அவன். வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட், வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட், வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட், வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட். இன்னைக்கு வருவான், சுடுவான், சாவான், ரிப்பீட். முடியல தலைவரே, முடியல தலைவரே.
இப்போ நான் தோசை செம்மையாகவே செஞ்சு எடுத்துட்டோம். இப்போ அதை டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குதுன்னு தான் செல்ல போகிறோம். வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
தோசை நாங்கள் ரொம்ப டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். ரொம்பவே நல்லா இருக்குது. என்னென்னா இது வெறும் கடலை வச்சு தான் நாங்கள் செஞ்சோம். இதுக்கு எந்த மாவும் எதுவுமே எட் பண்ணல. ஆனாலும் ரொம்ப நல்லாவே வந்துக்குது. அதோட இந்த இந்த க கடலை விரும்பாத ஆட்களுக்கு இதை போல் நீங்கள் தோசையாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. என்ன முசக்கி?
ஆமாம், அடுத்து நாங்கள் இந்த தோசைக்கு சீரகம் கலந்தோம். அந்த சீரகம் கடிப்படும் போது இன்னமும் டேஸ்ட் ஆகிக்குது. இதுக்கு சட்னி கூட தேவையில்லை. அந்த சட்னி இல்லாமல் கூட திண்டாலும் தோசை ரொம்ப டேஸ்ட் ஆகிக்குது. இதே போல் உங்களோட வீட்டுக்கு கெஸ்ட் வந்தாங்கன்னா டக்குன்னு இதை செஞ்சு கொடுத்து அவங்களுக்கு பரிமாறலாம், சந்தோஷமாக சாப்பிடுவாங்க.
ஆமாம், இதை போல் புது விதமான புது வீடியோஸை நாங்கள் பார்க்கணுண்டா இன்ஷா அல்லாஹ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இன்னும் ஒரு புது வீடியோட நாங்கள் சந்திப்போம். அது வரைக்காட்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் முஷாரிஃப்.
முசக்கிர்.